தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த 23ஆம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கில் நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். பல்வேறு குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட நபரை தமிழக அரசு எப்படி இயல்பாக நடமாட அனுமதித்தது என்று தேசிய மகளிர் ஆணையம் கேள்வி எழுப்பியுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்கூட்டியே ஏன் குற்றவாளி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் மம்தா குமாரி சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த 23ஆம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த நிகழ்வானது தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு தரப்புகளும் மாநில அரசின் மீது தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கை பற்றி நேற்று தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர்கள் மம்தா குமாரி உள்ளிட்ட குழுவினர் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டு நேற்று விசாரணையை முடித்த நிலையிலே இன்று டெல்லிக்கு விமானம் மூலம் புறப்பட்டு சென்றனர். அப்பொழுதே விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மம்தா குமாரி மாநில அரசின் மீது ஒரு கடுமையான தாக்குதலை முன்வைத்தார். அதாவது, பாதிக்கப்பட்ட பெண்ணையும் அவரின் குடும்பத்தினரையும் பார்த்து விசாரணை மேற்கொண்டோம், தைரியமாக இருக்கவும் அறிவுறுத்தினோம். அதிலும் குறிப்பாக குற்றவாளியினுடைய பெயரில் 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்தும் அவனை எப்படி வெளியில் நடமாட விட்டார்கள், தமிழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று பார்க்கலாம். தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டாலும் சரி, மத்திய அரசினுடைய கவனத்திற்கு இந்த வழக்கை எடுத்து சென்று அதற்கு அந்த பெண்ணிற்கு ஒரு உரிய நிதியை, அதாவது நியதியை நாங்கள் பெற்று தருவோம் என்று அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பிலே கூறியிருக்கிறார். மேலும் நேற்று அந்த நடைபெற்ற அந்த ஆய்வில் கூட பாதிக்கப்பட்ட மாணவி எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார், அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பு வசதிகள் இருக்கிறது, எப்படி ஒரு குற்றவாளி பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட ஒரு நபர் அந்த கல்லூரி வளாகத்திற்குள் எப்படி அனுமதியின்றி உள்ளே வந்தார் என்ற பல்வேறு கோணங்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்பு ஆளுநரை சந்தித்தும் இது குறித்து விவாதிக்கப்பட்டது. தற்பொழுது அந்த அறிக்கையை எடுத்துக்கொண்டு மத்திய அரசை சந்திக்க தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய அந்த உண்மை கண்டறியும் குழுவானது இன்று சென்றிருக்கிறார்கள். இருப்பினும் மாநில அரசினுடைய இந்த செயல்பாடானது அனைத்து தரப்பினரையுமே மிகப்பெரிய ஒரு அதிருப்திக்கு தான் ஆளாக்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பெண்களினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெட்ட வெளிச்சமான அம்பலப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி லாவண்யா.